மூன்றாவது ஒலிம்பிக்ஸ் இன்றைக்கி ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம் குறிப்பாக நம்முடைய வினேஷ் போகட் அவர்களுடைய ரெஸ்லிங் நேற்று பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஜப்பான் ரெஸ்லர் தோக்கடித்து ஃபைனலுக்கு போயிருக்கிறாங்க அது ஜப்பான் ரெஸ்லர் வந்து உலகத்தில் நம்பர் ஒன் ஐம்பத்தி இரண்டு மேட்ச் தோல்வியே அடையாத ஒரு ரெஸ்லரை ஃபிஃப்டி டு ஜீரோ அந்த ரெஸ்லரை தோக்கடித்து நேற்று இன்னொரு ரெஸ்லரை தோக்கடித்து இன்னைக்கு ஃபைனல்ஸ் என்னை கோல்டு வாங்கியிருக்கக்கூடிய வினேஷ் போகட் அவர்களை காலையில் வேயிங் பண்ணும் பொழுது டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி இதன் மூலமாக வினேஷ் போகட் அவர்கள் இந்த ரெஸ்லிங்கில் எந்த மெடலும் கிடைக்காத ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டிருக்கு ஃபைனல் போனாவே மினிமம் சில்வர் கிடைக்கும் ஜெயிச்சா கோல்டு கிடைக்கும் இது ரொம்ப ரொம்ப தூரதிருஷ்டவசமானது குறிப்பாக நம்முடைய இதயத்தை எல்லாம் இது கணக்க செய்திருக்கிறது ஒலிம்பிக் போட்டியில் எப்போவுமே டே ஆஃப் குறிப்பாக செமிஃபைனல் ஃபைனல் ரெண்டுக்கும் வேயிங் பண்ணுவாங்க வெயிட்டை பார்க்கணும் விக்னேஷ் போகட் அவர்கள் இத்தனை காலமாக ஐம்பத்தி மூணு கேஜி அதில் போட்டிட்டவங்க இன்றைக்கி ஐம்பத்தி மூணு கேஜி ஒலிம்பிக்ஸ் இல்லாதனால ஐம்பது கேஜியில் போட்டிடுறாங்க கடந்த இரண்டு நாட்களாக அவங்க வெயிட் ஐம்பத்தி ரெண்டு கேஜிக்கு போயிடுச்சு கடினமாக பயிற்சி எடுத்து இரவு முழுவதும் தூங்காமல் ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம குறைச்சிட்டாங்க இன்றைக்கி காலைல வேயிங் பண்ணும் பொழுது ஐம்பது கிலோ நூறு கிராம் பாருங்கள் ஃபிஃப்டி பாயிண்ட் ஒன் கேஜி வேயிங்கை விட நூறு கிராம் அதிகமாக இருந்திருக்கிறாங்க ஆனால் இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி டிஸ்குவாலிஃபை பண்ணி இப்போ அவங்க சமீபத்தில் மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க டீஹைட்ரேஷனில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க விக்னேஷ் போகத் அவர்கள் ஜெயித்தாலும் தோற்றாலும் சாம்பியன் சொல்லியிருக்கிறாங்க அதனால் மெடலை பொறுத்து இல்லை முழு இந்தியாவும் கூட இன்றைக்கி விக்னேஷ் போகட் அவர்களோடு நாம் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியை பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க இன்றைக்கி நாம் தமிழராக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கூட விக்னேஷ் போகத் அவர்களோடு உணர்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம் மூன்றாவது ஒலிம்பிக்ஸ் இன்றைக்கி ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம் குறிப்பாக நம்முடைய வினேஷ் போகட் அவர்களுடைய ரெஸ்லிங் நேற்று பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஜப்பான் ரெஸ்லரை தோக்கடித்து ஃபைனலுக்கு போயிருக்கிறாங்க அது ஜப்பான் ரெஸ்லர் வந்து உலகத்தில் நம்பர் ஒன் ஐம்பத்தி இரண்டு மேட்ச் தோல்வியே அடையாத ஒரு ரெஸ்லரை ஃபிஃப்டி டு ஜீரோ அந்த ரெஸ்லரை தோக்கடிச்சு நேற்று இன்னொரு ரெஸ்லரை தோக்கடிச்சு இன்னைக்கு ஃபைனல்ஸ் இன்னைக்கு கோல்டு வாங்கியிருக்கக்கூடிய வினேஷ் போகட் அவர்களை காலையில் வேயிங் பண்ணும் பொழுது டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி இதன் மூலமாக வினேஷ் போகட் அவர்கள் இந்த ரெஸ்லிங்கில் எந்த மெடலும் கிடைக்காத ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டிருக்கு ஃபைனல் போனாவே மினிமம் சில்வர் கிடைக்கும் ஜெயிச்சா கோல்டு கிடைக்கும் இது ரொம்ப ரொம்ப தூரதிஷ்டவசமானது குறிப்பாக நம்முடைய இதயத்தை எல்லாம் இது கணக்க செய்திருக்கிறது ஒலிம்பிக் போட்டியில் எப்பவுமே டே ஆஃப் குறிப்பாக செமி ஃபைனல் ஃபைனல் ரெண்டுக்கும் வேயிங் பண்ணுவாங்க வெயிட்டை பார்க்கணும் விக்னேஷ் போகட் அவர்கள் இத்தனை காலமாக ஐம்பத்தி மூணு கேஜி அதில் போட்டிவிட்டவங்க இன்றைக்கி ஐம்பத்தி மூணு கேஜி ஒலிம்பிக்ஸ் இல்லாதனால ஐம்பது கேஜியில் போட்டிடுறாங்க கடந்த இரண்டு நாட்களாக அவங்க வெயிட் ஐம்பத்தி ரெண்டு கேஜிக்கு போயிடுச்சு கடினமாக பயிற்சி எடுத்து இரவு முழுவதும் தூங்காமல் ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம் குறைச்சிட்டாங்க இன்னைக்கால வேயிங் பண்ணும் பொழுது ஐம்பது கிலோ நூறு கிராம் பாருங்க ஃபிஃப்டி பாயிண்ட் ஒன் கேஜி வேயிங்கை விட நூறு கிராம் அதிகமாக இருந்திருக்கிறாங்க ஆனால் இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி டிஸ்குவாலிஃபை பண்ணி இப்போ அவங்க சமீபத்தில் மருத்துவமனையில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க டீஹைட்ரேஷனில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வெளியிட்ருக்கிறாங்க விக்னேஷ் போகத் அவர்கள் ஜெயித்தாலும் தோற்றாலும் சாம்பியன்னு சொல்லியிருக்கிறாங்க அதனால் மெடலை பொறுத்து இல்லை முழு இந்தியாவும் கூட இன்னைக்கு விக்னேஷ் போகட் அவர்களோடு நாம் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியை பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க இன்றைக்கி நாம் தமிழராக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கூட விக்னேஷ் போகத் அவர்களோடு உணர்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம்